சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. செந்தில் பாலாஜியின் மனைவி மேகலாவை அமலாக்கத்துறை அதிகாரிகள் எப்ப வேண்டுமானாலும் கைது செய்யலாம் என்ற தகவல் தற்பொழுது கிடைக்கப்பெற்றுள்ளது. உளவுத்துறை முதல்வர் ஸ்டாலினிடம் தெரிவித்திருப்பதை தான் தற்பொழுது நாம் இந்த வீடியோ மூலமாக பார்த்து வருகிறோம். செந்தில் பாலாஜியை தானே குறிவைத்திருக்கிறது அமலாக்கத்துறை, பிறகு எப்படி அவரது மனைவியே அமலாக்கத்துறை அதிகாரிகள் கைது செய்வார்கள் என்று உங்களுக்கு சந்தேகம் எழலாம். அதாவது திராவிட முன்னேற்ற கழகத்தின் மிக முக்கியமான அமைச்சராக செயல்பட்ட செந்தில் பாலாஜி அவர்கள் தற்பொழுது பதவியை ராஜினாமா செய்துவிட்டார். இருந்த போதிலும் 3 ஆண்டுகள் மிகப்பெரிய அளவிலான மோசடிகளை செந்தில் பாலாஜி செய்து பல கோடிகளை பதுக்கி வைத்துள்ளார். அதில் குறிப்பிட்ட அளவு அவரது மனைவி பெயரில் மாற்றி அமைத்துள்ளார். மேலும் அவரது மனைவி சிக்காமல் இருப்பதற்காக புதிய நிறுவனங்களை தொடங்கியதாகவும் அதற்கான வருமான வரித்துறையை தாக்கல் செய்துவிட்டால் எந்த ஒரு பயமும் இல்லை என்றும் அட்வைஸும் செய்திருக்கிறார். ஆனால் இங்கு செய்த மிகப்பெரிய தவறு, புதிய நிறுவனங்கள் பதிவு செய்திருக்கிறதே தவிர அந்த நிறுவனங்களுக்கான எந்த ஒரு அடையாளமும் இல்லை. வெறும் அட்ரஸ் மட்டும்தான் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த நிறுவனம் அந்த அட்ரஸில் இருக்கிறதா என்று பார்த்தால் கிடையாது. இதைதான் அமலாக்கத்துறை அதிகாரிகள் குறுக்கு விசாரணையின் மூலம் சுமார் 24 நாட்கள் விசாரணை நடத்திய பிறகு செந்தில் பாலாஜியின் மனைவி மேகலா அவர்கள் அவர் வைத்திருக்கின்ற பணத்திற்கு வருமான வரித்துறை தாக்கல் செய்திருந்தாலும் அந்த பணம் அவர் நிறுவனம் மூலமாக சம்பாதிக்கவில்லை, வேறு வழியில் இருந்துதான் வந்திருக்கிறது என்பதை கண்டுபிடித்திருக்கிறார்கள். இந்த பணம் யார் கொடுத்தார்? மேலும் செந்தில் பாலாஜியின் பினாமி மேகலாவா அல்லது வேறு அமைச்சரின் பினாமியாக மேகலா செயல்படுகிறாரா என்ற பல்வேறு கட்ட விசாரணையும் நடத்தப்பட உள்ளது. ஏற்கனவே செந்தில் பாலாஜி 2 முறை அமைச்சராக பதவியேற்று 2 முறையும் ராஜினாமா செய்துவிட்டார். இருந்தபோதிலும் ஸ்டாலின் அவர்களுக்கு நெருக்கமாகவும் செல்லப்பிள்ளையாகவும் செந்தில் பாலாஜி இருக்கிறார். ஆனால் மீண்டும் மீண்டும் அமலாக்கத்துறை செந்தில் பாலாஜியின் குடும்பத்தை சுற்றி வளைப்பதால் நிச்சயம் இந்த முறை குடும்பத்தை அடித்தால் மட்டும்தான் செந்தில் பாலாஜி கதறுவார் என்று கூறி அமலாக்கத்துறையினர் இந்த நடவடிக்கையை மேற்கொள்வது சரியா? உண்மையில் செந்தில் பாலாஜி அவர்கள் போட்ட திட்டம் இந்த இடத்தில் அவருக்கே மிகப்பெரிய தலைவலியாக மாறிவிட்டது. அமலாக்கத்துறை அதிகாரிகள் கூறுவது என்னவென்றால், இல்லாத நிறுவனத்திற்கு எப்படி வருமான வரித்துறை தாக்கல் செய்ய முடியும் என்பது சரியா தவறா என்பதை கூறுங்கள்.